நம்ம thalapathy vijayோட தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியின் அதிரடியான பிரவேசத்தால் பார்த்தீங்கன்னா இந்த goat படத்தை பெருசாக கண்டுக்காமையே இருந்தார் vijay அவர்கள். இந்த படத்தோட அப்டேட் எல்லாம் பெருசாக கொடுக்காம அடக்கியே வாசித்தாங்க. இப்போ goat படம் செப்டம்பர் 5 ரிலீஸ் ஆகிறதை முன்னிட்டு இன்னும் சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மாதம் தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து இந்த படத்தோட ப்ரொமோஷன் மற்ற வேலைகள் எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. முதல் கட்டமாக இந்த படத்தோட அப்டேட் என்ன வந்திருக்கு அப்படின்னா, ஆகஸ்ட் முதல் வாரத்தில் வந்து இந்த படத்தோட தேர்டு சிங்கிள் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற அப்டேட் வந்திருக்கு. ஏற்கனவே வெளியான 2 சிங்கிளும் பார்த்தீங்கன்னா பெருசாக கிளிக் ஆகவே இல்லை. yuvan shankar raja மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு முறை vijayயை வந்து ஏமாத்திட்டாரு அப்படிங்கிற அந்த ஒரு பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மூணாவது சிங்கிள் vijayக்கும் த்ரிஷாவுக்குமான ஒரு செம்ம குத்தாட்டத்துக்கு என்னென்ன கூஸ்பம்ஸான விஷயம் தேவைமோ அதை எல்லாமே இந்த சாங்கில் இருக்குங்கிறாங்க. கண்டிப்பாக இந்த சாங் இன்னொரு அப்படி போடு அந்த அளவுக்கு இருக்கும் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் இருந்தாலும் இந்த படத்தோட ஆடியோ லான்ச் எப்பவுமே நம்ம thalapathy vijayயோட படங்களுக்கு ஸ்பெஷலே ஆடியோ லான்ச். அதுவே பார்த்தீங்கன்னா அவருடைய படங்கள் அளவுக்கு பரபரப்பாக பேசப்படும். vijay அவர்கள் என்ன ஸ்பீச் கொடுக்க போகிறாரு, என்ன குட்டி கதை பேச போகிறாரு, குறிப்பாக இளைஞர்களுக்கு ஆரோக்கியமான முறையில் என்ன அட்வைஸ் தரப்போகிறாரு அப்படிங்கிற ஒரு இயல்பான எதிர்பார்ப்பு vijay ரசிகர்களுக்கு மட்டுமில்லை, பொதுவான ரசிகர்களுக்குமே இருக்கும். vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெச்சூரிட்டியாக நடந்துக்கிறாரு, மற்ற ஹீரோக்கள் மாதிரிலாம் கிடையாது அப்படிங்கிற பேரை பொதுவான ரசிகர்கள்ட்டையே அவர் வாங்க ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த goat படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கும் ஒரு மாபெரும் எதிர்பார்ப்பு இருக்கத்தான் செய்யுது. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆகஸ்ட் முதல் வாரத்தில் இந்த படத்தோட தேர்டு சிங்கிள் ட்ராக் ரிலீஸ் ஆக போகுது. இன்னொரு பக்கம் vijay த்ரிஷாவோட ஒரு செமத்தியான குத்தாட்ட முறையை ஒரு பாட்டு இருக்க போகுது. கரெக்டாக ஆகஸ்ட் மூணாவது வாரத்தில் இந்த படத்தோட பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச் நடக்க போகுது அப்படிங்கிற 3 முத்தான அப்டேட்டுகளை விட்டுருக்காங்க. ஸோ யாரெல்லாம் இந்த goat படத்துக்காக ரொம்ப ஆர்வத்தோடு காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.